அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் samayapuram mariamman பற்றிய பல அரிய தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு samayapuram mariamman பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகார தலமாக தான் திகழ்கிறது samayapuram mariamman கோவில். மகா விஷ்ணுவின் தச அவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த அவதாரத்தில் தான் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணரும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிச்சிருக்காங்க. இந்த இரண்டு குழந்தைகளுமே இறைவனின் எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டது. இதனை அறிந்த கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனா இருந்திருக்காங்க. குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டிருக்காங்க. ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தை தன்னுடைய உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றதாம். அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்களில் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி உலகத்தை காக்க அவதாரித்து நின்றிருக்காங்க. இந்த தேவியே மகமாரி என்னும் மாரியம்மனாக கண்கண்ட தெய்வமாக மக்களால் சமயபுரம் மாரியம்மனாக பூஜிக்கப்பட்டு வரதாக சொல்லப்படுது. மேலும் ஒரு கூற்றாக ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து அம்மனின் திருமேனி உக்கிரகம் மிகுந்து இருந்தமையினால அங்க இருக்கக்கூடிய ஜீவசுவாமிகள் அந்த திருமேனியை எடுத்து செல்லுமாறு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில இந்த கோவிலில் இருக்கக்கூடிய திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதன்படி பணிவிடை புரிவோர் இந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்து ஒரு இடத்துல வைத்து இளப்பாரிருக்காங்க. அவர்கள் இளப்பாரி அந்த இடம்தான் samayapuram என பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. அதன் நினைவாகவே இப்போது இந்த கோவிலின் திருவிழாவில் எட்டாம் நாள் அம்மன் அங்கு ஓர் இரவு ஓய்வு எடுத்துக்கொள்வது நடைபெற்று வருது. இளைப்பாரியா வந்த பணிவிடையர்கள் அங்கிருந்து தென்மேற்காக வந்து கண்ணூர் அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு விட்டு சென்றிருக்காங்க. அவ்வாறு அவர்கள் வைத்த இடம்தான் மாரியம்மனின் அருள் ஆலயமாக திகழ்ந்திருக்கு. மேலும் அவர்கள் கண்ணூர் மாரியம்மன் என திருப்பெயர் கொண்டு அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. திருக்கடையூரில் மார்க்கண்டேயின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மன சிவன் அழிக்கவே உலகில் ஜனன மரண நிலையில மாற்றம் ஏற்பட்டது. எந்த நிலையில யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்த மாயாசூரன் பூ உலகில இறப்பு நின்றுவிட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்திருக்கான். அதர்மம் அழிந்து தர்மம் தலைத்தோக்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கு இணங்க மாயாசூரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமையில இருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்புமிக்க கோவிலாக தான் இந்த கோவில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்றுமே கருவறையில உள்ள அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசூரனின் தலை மீது எழுந்திருப்பதை நம்ம காணலாம். மேலும் இந்த கோவிலின் தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய சிறந்த ஒரு பரிகார தலமாக தான் இந்த samayapuram mariamman கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த samayapuram mariamman கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக சொல்லப்படுது. கோவிலின் முகப்பில் உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என அழைக்கப்படுது. மூன்று திருசுற்றுகளை கொண்ட இந்த கோவிலின் கிழக்கிலிருந்து சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்கில் அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைஞ்சிருக்கு. தேரோடும் வீதியின் வடக்கே மூன்று விநாயகர் கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலின் இரண்டாம் திருசுற்றுலா அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதி மண்டபம், யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்டவை அடங்கியிருக்கு. இரண்டாம் திருசுற்று முடிவந்த பின்னர் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றை நாம் காணலாம். அதைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் நாம் காணலாம். கருவறைக்கு செல்லும் வாயிலின் இருபுறமே துவார சக்திகளின் சுதை உருவத்தை நம்மால் காண முடியும். வலதுபுறம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமியின் சன்னதி இருக்கு. கருவறைக்கு மாவிளக்கு மண்டபத்துக்கும் இடைப்பட்ட பகுதி மகா மண்டபம், அர்த்த மண்டபம் என அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. கருவறையை சுற்றி பிரகாரம் காணப்படுது. இந்த பிரகாரத்தின் விமானத்தின் அதிஷ்டான பகுதியில தொட்டி போன்று அமைக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பப்படுறதாக சொல்லப்படுது. அம்பாள் கருவறையில குளிர்ச்சியாக இருப்பதற்காக, உக்கிரத்தை தணிப்பதற்காக இத்தகைய முறை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கருவறையின் இடதுபுறம் உற்சவ அம்மனின் சன்னதி திருமேனிக்கு நாள்தோறுமே சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வருது. samayapuram அருகிலுள்ள அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவிலுக்குரிய திருமேனிக்குமே நாள்தோறும் அபிஷேகம் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. உற்சவ அம்மனுக்கு தினமும் ஆறு கால பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசூரனின் தலை மீது எழுந்திருப்பதை நாம் காணலாம். அது மட்டும் இல்லாமல் சிறந்த ஒரு பரிகார தலமாக தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கருவறையில் உள்ள அம்மன் வீற்றிருப்பது வழக்கமானதாக இருப்பினும் மற்ற கோவில்களை விட இங்கு மாறுபட்ட வடிவம் கொண்டு அருளாட்சி புரியறதாக சொல்லப்பட்டிருக்கு. மூலவரின் திருவுருவம் மரத்தால் ஆனதென்றால் அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் அனைத்துமே புதுமையான ஒன்று. தங்க ஜடாமகுடம் மற்றும் குங்கும மேனி நிறத்துல நெற்றியில் அழகிய வைர பட்டைகள் மின்ன கண்களில் அருளொளி வீசி வைர கம்மலுடனும் மூக்குத்தி உடனும் பக்தர்களுக்கு காட்சி தரதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எட்டு கையில் இடதுபுறமாக கபாலம், மணி, வில், பாசம், வலதுபுறமாக கத்தி, சூலம், அம்பு மற்றும் உடுக்கை ஆகியவை ஆயுதங்களை தாங்கியிருக்காங்க. வலது காலை மடக்கி வைத்து இடது காலை தொங்கவிட்ட நிலையில சுகாசனத்துல அமர்ந்து பக்தர்களின் குறைகளை நீக்கி அருள் வழங்கி கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் உள்ள தீர்த்தங்கள் மகா சிறப்புக்குரியவையாக இருக்கு. பெருவயல் வாக்கால் புனித சக்தி தீர்த்தம் என அழைக்கப்படுது. இந்த கோவிலின் வடமேற்கு திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில இருந்து சமயபுரத்துக்கு அருகில மகமாயி தீர்த்தமும், திருக்கோவிலின் வடமேற்கில் உள்ள வாயு மூலையில சர்வேஸ்வரன் தீர்த்தமும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சேலத்தில் samayapuram mariamman கோவில் இருக்குது. அதுவும் இன்னும் சிறப்புக்குரிய ஒரு கோவிலாக அருள்பாலித்து வரதாக சொல்லப்படுது. அமாவாசை அன்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கும்பப்படையல் இட்டு அதை குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு உடல்நலம் வேண்டியும் பிரசாதமாக பெற்று சாப்பிட ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில் நிற்பதும் இந்த அம்மனின் சக்தியே சொல்லாமல் சொல்கிறது அப்படின்னே சொல்லப்படுது. samayapurathil இருப்பது போல சேலத்திலும் இருக்கக்கூடிய இந்த samayapuram mariamman கோவிலுக்கு தினமுமே ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சு வரதாக சொல்லப்படுது. இந்த கோவில் ஒரு சின்ன தெருவில் சிறு இடத்துல ஒரு இளைஞரால் உருவாக்கப்பட்ட திருமேனியில அகிலமே என் பார்வையில் வாருங்கள், என்னிடம் உங்களுடைய கவலைகளை தீர்த்து மகிழுடன் திரும்புங்கள் என்ற அழகிய கண்களில் கருணை வழி முகத்துல அன்பு நிறைந்து வலிய சகல அருள் அலங்காரங்களுடன் அபயம் தருகின்றாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகார கோவிலாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாள் கனவில் வந்த அம்மன் தனக்கு இந்த இடத்துல சிலா ரூபம் வேண்டும், இங்கு அமர விரும்புகிறேன் என்று அருள்வாக்கு தர அதன் பின்பு இந்த கோவில் உருவாக்கிறதுக்காகவும் இந்த ஏழு அடி உயர samayapuram அம்மன் சிலை samayapuram உட்பட்ட அவள் ஆட்சி புரியும் இருபத்தி ஓரு இடங்கள்ல இருந்து புற்று மண் எடுத்து வந்து இங்கு அவள் அருள் புரியறதாக பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புற்று மண் எடுத்து வந்து இங்கு அவள் பிரதிஷ்டை செய்திருக்கும் போது அம்மனின் அருள் பக்தர்களிடையே பெரும் அளவுல பகிரப்பட்டு வரதாகவும் சொல்லப்படுது. ஒரு நாள் கனவில் ஒரு ரூபாய் காசை மஞ்சள் துணியில வைத்து என் மீது நம்பிக்கையுடன் வேண்டி கட்டுவோருக்கு நிச்சயம் வேண்டுதல் நிறைவேறி வைப்பேன் என்று சொல், அதன்படி இங்கு வருவோர் மஞ்சள் துணியில காசு முடிந்து கட்டி கொள்றதாகவும் சொல்லப்படுது. மேலும் அமாவாசை அன்று விசேஷ பூஜையுடன் மொச்சை கொட்டை, கத்திரிக்காய் குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல் படையலிட்டு பச்சரிசி மாவு விளக்கு ஜோதியில அம்மனை எழுந்தருள செய்து அம்மனுக்கு படைத்த அந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு தரதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.